என்னத்த உட்கார நீங்க தான் பாதி பொறுமை பேசிருப்பீங்களே இனிமே நான் உட்கார்ந்தா என்ன நின்னா என்ன என்ன பண்ணி ஏன் கோவப்படுறவ அக்கா இப்படி பொறுப்புலாம மரத்தடியில வந்து உட்காந்துருந்தா கோவம் வராத அக்கா காலங்கத்துல இப்படி இருந்து உட்காரலாமா எந்திரிங்க இட்லி வைக்கணும் சாம்பார் வைக்கணும் சட்னி வைக்கணும் எந்திரிங்க அக்கா இட்லி கடை போட வேணாமா அது சரி இவளுக்கு திங்கிறதுக்கு யாரா வந்துச்சு அட இட்லி கடை போடலையா பொரட்டா கடை போடலையான்னு கேக்குறா திங்கி மூட்டை அடி சின்ன பொண்ணு என்னடி சொல்றவ என்ன ராணி அக்கா உனக்கு சஞ்சய் ராமசாமி மாதிரி மருதி ஏற்பட்டுருச்சா இட்லி கடைதாக்கா போட சொல்றேன் மணியாகிருச்சுல சீக்கிரம் கடையை போட வேணாமா எந்திரிங்க எந்திரிங்க நீங்க பாரு ராணியக்கா இட்லி கடைக்கு சாம்பார் சட்னி வச்சாலும் ஓடாதுக்கா மீன் குழம்பு கறி குழம்பு வச்சாத்தேன் நல்லா ஓடும் இன்னைக்கு கறிக்குழம்பு வயி நாட்டு கோழி குழம்பு

ஏ ராணி அக்கா நம்மள எல்லாம் கேரே நினைச்சிட்டு இருக்கா கை வச்சின பண்ணே அடி சின்ன பொண்ணு மாவு அரை கிலோ ஒண்ணு அரை கிலோ டீ எப்படி டீ இட்லி கடை போடுறது இட்லி கடை நமக்கு செட் ஆகாதன்னு விட்டாச்சுடி வேற பிசினஸ் செய்யலாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஏக்கா அக்கா எந்த பிசினஸ் செஞ்சாலும் திங்கிற மாதிரி பிசினஸ் போடுகா அப்பதே பசசா ரெண்டு எடுத்து வாயில போட்டுக்கறலாம் இந்த நெட்டக்கி நம்ம மொட்டை அடிக்கா ஆச்சு எனக்கு ஒன்று தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா இட்லி கடையை விட்டுட்டு போனா சின்ன பொண்ணு கேக்கறதுக்கு வந்த மாதிரி வந்துட்டு அப்பயே ஓடி வந்துட்டாளே நீங்கள் ரெண்டு பேரும் கேக்குது தானே இட்லி கடையே ஓச்சது இப்போ என்னமோ நடிக்கிறீயே நீடி வசந்தி இட்லி அப்படியே வச்சிருந்தாங்க ஓக்க தானே பிழையிருக்கு எப்படியோ தின்று காலியாக வச்சிட்டாங்கண்ணா விடு விடு எக்கா அன்றைக்கு முடியாந்தி தரத்தை இறந்தனால இட்லி கடை சரியாகவே ஓடாமல் போயிடுச்சுக்கா இப்போ யாரும் இறக்கல வாங்க போய் இட்லி கடை போடுவோம் ஓ ஹோனு இட்லி கடை

பாடும் பாரு என்னாச்சே ஏதாச்சே எதடா எப்படி மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு

சரி பிரியாவையும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிருச்சுல இருந்துல வீட்டுக்குள்ள போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். பிரியாவும் என்னை கண்டா சந்தோஷப்படுவா. ஆ ஆஞ்சேரி காய்ந்த வாரேன் என்ன பாட்டி நல்லா இருக்கீங்களா? என்ன பாட்டி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க.

என்ன பாட்டி எப்படி இருக்கீங்க அன்னைக்கு பார்த்தா நல்ல புசு புசுன்னு இருந்தீங்க குஸ்பு மாதிரி இன்னைக்கு லைட்ட இலச்ச மாதிரி இருக்கீங்களே பாட்டி ஒழுங்காவே சாப்பிட மாட்டீங்களா நீங்க கோபப்பட்ட ரொம்ப அழகா இருக்கீங்க பாட்டி உங்கள மாதிரி எனக்கு ஒரு பாட்டி கிடைச்சா நானும் எங்க பாட்டிகிட்ட சந்தோஷம் பேசி சிரித்துக்கிட்டே இருப்பேன் எங்க பாட்டிகிட்ட வம்பி இழுத்துக்கிட்டே இருப்பேன் பாட்டி என்னமோ தெரியல பாட்டி உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களை எங்க வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போவதான் செய்ய போறேன் பாட்டி என்ன பாட்டி அந்த சைடு ஏதோ முணுமுணுத்துக்கிட்டு இருக்கீங்க

இந்த உங்க நிறைய தோசை சுட்டு குடுத்துருக்காங்க இது சாப்பிட முடியாம இருக்கேன் தம்பி நிறைய தோசை சுட்டு கொடுத்தே இந்த தம்பியை வேணாங்க அக்கா உங்க தங்கச்சி நல்லா படிச்சிருக்காங்க சொன்னீங்க வேலைக்கு போறாங்களா இல்ல தம்பி வேலைக்கு எல்லாம் போகல அந்த கம்பெனி ரொம்ப தூரத்துல இருக்குறதுனால வேலைக்கு அனுப்பல தம்பி வீட்லவே இருக்க ஆமா உன் தங்கச்சியோட லட்சணம் தெரிஞ்சதே அவங்களே வேலைக்கு வரவேணாம் சொல்லிட்டாங்களே அக்கா எங்க ஆபீஸ்ல கூட வேக்கன்சி இருக்கு கா உங்க தங்கச்சியை வேலைக்கு அனுப்புறீங்களா இல்ல வேணாம் தம்பி என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை வாத்துக்கிட்டே இருக்கான் நல்ல மாப்பிள்ளை ஆமிச்சிட்டேனா

ஆ சரி தம்பி பார்த்து போயிட்டு வாங்க ம் சேருகா रसा तो वच्ची यंबुटे என்ன

ஃப்ரெண்டுகள்லாம் பணக்கார வீட்டு குழந்தைகளா இருக்கு அதனால தான் ஊரு ஊரா சுத்த போய் இருக்குங்க உங்க அப்பா சிங்கிள் டீக்கு கூட சிங்கி எடுத்துக்கிட்டு இருக்காரடி நம்மள ஏழை மக்கள் ஏழை மக்களுக்கு ஏத்த மாதிரி எல்லாரும் வேலையாகி இருக்கு இந்த அவங்க அம்மாவுக்கு அம்பிட்டு வேலை வாக்குது வீடு வாச கூட்டு கோலம் போடுது ஏதோ ஒரு வேலை வாக்குதுல நீ என்ன